Sunday special prawn sixty five எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பெப்பர் லைட்டாக எடுத்துக்கோங்க. கொரியாண்டர் பவுடர் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு சால்ட், ஒரு ஸ்பூன் லெமன், ஒரு ஸ்பூன் தயிர். இது கூட ஒரு எக் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வச்சிருக்க ப்ரான் எடுத்து மிக்ஸ் பண்ண கிரேவியில் போட்டுப்போம். ப்ரான் நல்லா இது கூட மிக்ஸ் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ப்ரானை இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். Prawn sixty five ready.